நாடு நாடாக சென்றேன். எனக்கேற்ற மணப்பெண் எங்குமே கிடைக்கவில்லை. ஆனால் எனக்கு அழிச்சியா இருக்கின்றது. சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு
முத்து முத்தா
பனித்துளியா
முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா படுத்துளியா முக பார்க்கும் கண்ணாடியா,
முத்தா பனித்துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்தா பழகுலையா, கொத்தி கொத்தா பழகுலையா.
கொத்து கொத்தா பழகுலையா.
குமரி பெண்ணில் முன்னாடியா,
பூஜா
குமரி பெண்ணில் முன்னாடியா, ஆளே மரத்து கிளி ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வாயத்து கிளி, மனவெழுத்த பச்சை கிளி, மனவெழுத்த பச்சை கிளி.
ஊருல வசந்த புள்ள, உலகத்திலே வளர்ந்த புள்ள, ஊருல வசந்த புள்ள, உலகத்திலே வளர்ந்த புள்ள, ஆசையோடு நான் வளர்த்த செல்லம்.
தென்னம்பிள்ளை நான் வளர்த்த தென்னம்பிள்ளை, ஆள மரத்து கிளி ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வாயத்து கிளி, மனவெழுத்த பச்சை கிளி, மனவெழுத்த பச்சை கிளி.
அகாடிய அழகாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு சப்த சாகர தீவு வந்துவிட்டோம்.
தம்பி பாடிக்கொண்டு ஆமா
அந்த இரு அரக்கர்களும் எங்கு இருக்கிறார்கள்?
தெரியலையே, பாத்துட்டு வரியா?
இங்கே நில்லு.
ஐயோ யாருன்னு தெரியல. பார்க்காத. டேய் வா. என்ன உனது முகம் இரண்டாக காட்சி அளிக்கிறது? டேய் இந்த முகத்தை காட்டு. அடா பாய்ங்க, ஆயிரத்து குப்பம் தெரிஞ்ச அந்த முகத்தை காட்டு. ஐயோ பவள மணி பேர் தெரிஞ்ச. டேய் யாரு?
என்ன யாருன்னு கேக்குறீங்களே, நீங்க யாரு?
நான் யார் தெரியவில்லையா? இதோ தெரிகிறமா.
எனது நாடு சப்த சாகர தீவு.
சப்ப சாகர.
ஏய் சப்த சாகர
தீவு.
ஆமாம், இதுதான் சப்த சாகர தீவு.
ஆமாண்டா, இதுதானே எனது நாடு.
எனது பெயர்தான்.
சுந்தரன்.
ஓ, சுந்திரன் என்பது நீதானா?
நானே நானே தான்.
சற்று நேரம் அமருங்கள், வருகிறேன்.
தம்பி என்ன?
அகாடிய அப்பா உரைத்த வண்ணம் சப்த சாகர தீவு வந்திருக்கிறோம்.
ஆ வந்துட்டுமே.
இவன் தான் பெரியவன்.
அப்படியா?
உன் ஆசை பார்வையிலே உன் வழியில விழ வைக்கணும்.
சுந்தரம் வந்தானா? ஏ நான் என்னென்ன செய்யணுமோ செஞ்சிடுறேன். ஆ லைட்டா
இரு, அவனை போய் ஐசி வச்சுட்டு வரேன்.
ஏய் ஏய் என்னடா?
நானு எங்க அகாடி, நானு எங்க அகாடி,
ஏய் நீ அகாடியா? அகாடி ஆகி போச்சா?
அகாடி
யாரு யாரு? ஐயோ ஐயோ,
அங்க அகா மேல கைய வச்ச சோறுபால் அடிப்போம்.
விலகு விலகு, உன் கடாயவா. அடப்பா, ஐயோ ஐயோ, இவ்வளவு தண்டை கடைக்கு வேணும்.
தம்பியா தம்பியா,
ஏய் இவ்வளவு கொக்கா. அடப்பா, ஐயோ ஐயோ.
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல்லாடியது, தானே
அதனால
மழைக்கால மேகம் ஒன்றி மடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்று ஒரு ஜீவன் வாடியது.
மழைக்கால மேகம் ஒன்று மடி ஊஞ்சல்லாடியது, தானே
ஒரு ஜீவன் வாடியது.
இத்தனை காலம் சித்திரமில்லை பார்வை தேடியது, ஒரு பாடல் பாடியது.
மழைக்கால மேகம் ஒன்றி மடி ஊஞ்சல் ஆடியது.
மீட்டாத வீணையில் மெல்லிய தேகம், நீ தொட்ட வேளையில் மோகன ராகம்.
மீட்டாத வீணையின் மெல்லிய வேகும், நீ தொட்ட வேளையில் மோகனராகும். விரல் வழி பிறந்தது, உடல் வழி கலந்தது, தலை முதல் கால் வரை தீர்த்தியதான். பூவை நானும் பூவல்ல, பூ போல நீ துள்ள, தொட தொட தொடர்ந்தது கொடி என படர்ந்தது.
மழைக்காலம்
மழைக்கால மேகம் ஒன்றே மடி ஊஞ்சல் ஆடியது, அதற்காகத்தானே அன்றி ஒரு ஜீவன் வாடியது.
டேய் டேய், யாரா இவா? யாரா இவா?
இதான் எங்க அகாடி.
டேய், இவ தனாடி வேணும்.
ஆ
இதுவரை நான் திருமணமே ஆகாம பார்த்து கொண்டு வருகிறேன்.
ஓயோ
ஐயோ
திருமணம் ஒன்று நடந்து
இந்தா, அக்கா ஒருத்தனா
தம்பி பாத்தியா?
இவள் இல்லை என்றால் இந்த மண்ணில் நான்
மறந்து விடுவேன்.
செத்துடுறான், செத்துடு. கம்பெனில ஒரு பங்காவது போறிய.
ஏத்தினே போறேன் நான் பாவி. டேய்,
தம்பி
எங்க அக்கா மீது ஆசை, திருமணம் செய்து கொள்ள.
ஆசை வந்து விட்டது.
ஆமாண்டா,
எங்க அக்கா சொல்ற நிபந்தனைக்கு நீ கட்டு.
நான் கட்டுப்படுகிறேன், கட்டுப்படுகிறேன்.
இங்க பாருங்க, என்ன நீங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் ஐயோ
கொண்டு வந்தா
என்ன செய்யணும்?
இரவு மணி பன்னிரெண்டு மணி, பன்னிரெண்டு மணி.
எங்க பன்னிரெண்டு மணி தட்டச்சேரி வரணுமா?
ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, வெள்ளை மண்டபம், அது பக்கத்திலே கீழே ஒரு குள்ள மண்டபம்.
வெள்ள மண்டபம். ஐயோ, பள்ள மண்டபம்.
ஐயோ அது கீழே தான் பள்ள மண்டபம்.
ஐயோ ஐயோ,
அங்க வந்து நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன்.
சரி, இரவு பன்னிரெண்டு மணி
ஆமா ஆ
ஆமாண்டா பையா, மாலையோடு வருகிறேன்.
மாலையோடு வருகிறேன்.
ஆ இங்க பாத்தியா?
அகாடியா, பெரியவனை பார்த்து முடித்து விட்டோம்.
முடிச்சாச்சு.
இளையவன் எங்க இருக்கிறான்?
இங்க பாரு, போகலாமே, ஆடி பாடிக்கிட்டு தேடிக்கிட்டு சந்தோஷமா போலாமா?
தேடிக்கொண்டே போக வேண்டும். எப்படி எப்படி? ஓஹோ,
நீ வருவாய் என்ன, நீ வருவாய் என்ன, நீ வருவாய் என்ன, நீ வருவாய் என்ன, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன். நீ வருவாய் என்ன, பூத்து பூத்து புன்னகை தீர்த்து வைப்பேன்.
வருவாய்.
நீ வருவாய் என்ன, நீ வருவாய் என்ன, நீ வருவாய் என்ன, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன்.
நீ வருவாயன,
ஓஹோ,
பூத்து பூத்து புன்னகை தீர்த்து வைப்பேன்.
நீ வருவாயன.
பலே பலே, எனக்கு ஏற்ற பெண்ணை தேடி வருகின்றேன். இது நாள் வரையிலும் எனக்கு ஏற்ற பெண்ணு ஒரு பெண் கூட கிடையாம்மா. சரி, சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்து பார்க்கலாம்.
கடற்கலில் ஒதுங்கிய அலைகளை போல் உன்னை தினம் தினம் சேகரிப்பேன்.
ஓஹோய்
கவிதைகள் உன்னை வந்து சேர்ந்திட கவிதைக்கும் கால்கள். கவிதை உன்னோடு போல புத்தகம் அதிலே நேரதான் தருவாய் என்பேன் நான் காத்திருக்கிறேன்.
ஓஹோய்
எங்கே என் காதல்? ஒரு ராகம் தான் இங்கு கரைந்தாலும் பாடும்.
நீ வருவாயன, நீ வருவாயன, நீ வருவாயன, நீ வருவாயன, பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பி என்று வருவாய்.
தம்பி வந்தாச்சு.
பார்த்தாயா? அடுத்த வனம் வந்து விட்டோம்.
இருக்கிறாங்களா?
இளையவன் எங்க இருக்கிறாங்க?
பார்த்துட்டு வா. ஏய்
ஆமா, நீ ஆனா இல்ல பெண்ணா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது.
தக்காளி பழம் போல தலை தலை இருக்கிறிய. ஊர்ல போற சோறு உனக்கு மட்டும் தான் வந்து பாக்குறேன்.
இவர் வாரி வாரி பின்னாடி கடை வச்சுட்டாரு.
நாங்களும் எவ்வளவு சாப்பிட்டு போற உடம்பு வேற மாதிரி.
நல்ல எண்ணம் இருக்கணும். ஏங்க இவ்வளவு அழகா பேசுறீங்க, இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, நீங்க யாரு?
ஆமா ஆமா, அதான் சத்த சாகர தீவு சுந்திரன், அவருடைய தம்பி உபச்சந்திரன்.
அத பார்த்து எங்க அக்கா
யாரது?
வீட்டுல போய் என்ன தானே பண்றா?
யாரது? ஆஹா ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு.
நான் பலாப்பாயத்துல ஈ முக்கிற மாதிரி. அகாடி இவன் தான் இளையவன்.
தம்பி அப்படியா?
உன் காந்த பார்வைகளை அவன் கம்னுறா பாடு, கொஞ்ச நேரம் கம்னுறா.
ஆ
என்னவோ தானா வர வைக்க போறப்போ பார்த்தியா?
தெரியல, பார்த்துட்டுன்னு
இவனைதான் உன் காம பார்வையில விழ வைக்கணும்.
முடிச்சிடுறேன், விழ வச்சிடுறேன்.
ஆ எங்க அகாடி,
அகாடியா புரியலையா?
எங்க அக்காவை நீ கல்யாணம்
அக்காவா அப்படின்னா மச்சான் என்னத்தா?
நான் வாயில வச்சா மச்சானா?
மச்சான் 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 மச்சான், எப்படியாவது அக்கா எப்படியாவது பண்ணி வை மச்சான்.
எங்க அக்கா உனக்கு பிடிக்கும்.
மச்சான் உக்கா மட்டும் எனக்கு கொடுத்துட்டு வச்சுக்க, இந்த ஆறாத்தூர்ல உன் பேரை எழுதி வச்சிடறேன் நானு.
ஓதிப்பாங்க காயில ஆரியா துறை எழுதி வைக்கிறாராம்.
தம்பி பார்த்துட்டேன்,
இவர் தான் இளையவர்.
கிளியர் பண்ணிடுறேன்னு. தூது வேலைய நேரத்தி நான் நினைச்சி
பல பல பல
தூது விளையில அரைச்சி தொண்டையில நாம் பூசி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
புது வேலைய நேரத்தில் தொண்டையில நான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
பலே பலே பலே.
துண்டாமணி விளக்கு துள்ளி நின்று எரியிறது. காத்து போற நாள் கணக்கா. இந்திர சந்திரனும் மாமா வந்து எந்திர சின்னத்தனும் அந்த அத்தையும் குடும்பத்தையும் மாமன் செஞ்சிடணும். காத்தாதி
தூதுவளை இளவரசி தொண்டையில நாம் ஊத்தி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம் இருந்தேன் உனக்காக, மாமா உனக்காகத்தான். நாள்தோறும் காத்திருந்தேன் நானே தவம்
உனக்காகத்தான்.
ஆமா உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்து உன்னை பார்த்து மாமா உன்னை பார்த்து அதற்கு பிறகு உத்தம கைலிய முறையிடலாமோ? சிக்கர கண்ணில சிக்கினி என்ன சிறையிடலாம்? எத்தனை நாள் இப்படிதான் எண்ணுறது?
எத்தனை நாள்
பொட்டு வச்சு பூ முடிச்சு பாடுறது. தூதுவளை இளவரசி தொண்டையில நாம் ஊத்தி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
மச்சான் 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 மச்சான், சத்தியமா என்னையே நான் மறந்துட்டேன். என் மனசு முழுதும் அவன் தான் இருக்கிறான். ரெண்டு பேரும்
இதை திறந்து காட்டு. தெரியல
படாக் படாக் படி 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 படி.
பாருங்க, பாடி பாடியா?
என்ன பாடி பாடி பாடி
மச்சான் மச்சான் மச்சான், இது நாள் வரையிலும் எந்த ஒரு பெண் முகத்தை பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
திருமண ஆசையை வருத்திருந்தேன்.
ஆ, இங்க பாருங்க.
எங்க அக்கா மீது ஆசைப்பட்டுட்டேன்.
ஆசை வந்துச்சு மச்சான்.
அப்படி என்றால் உனக்கு ஒரு நிபந்தனை.
நிபந்தனையா?
ஆமா
சொல்லக்கா.
உங்க அக்காவை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நிபந்தனையா?
நிபந்தனை. ஆமாங்க, இரவு மணி பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்கு இருங்க.
எவ்வளவு தொல்லை நான் செய் பன்னிரெண்டு மணியா?
ஆமா,
அதான் அதான் அந்த நேரம் தான் வேணும் எனக்கு.
இங்க பாருங்க, இங்க வாங்க.
இரவு பன்னிரெண்டு மணி
வெள்ள மண்டபம்,
நடு கானகம், அடர்ந்த கானகத்தில் வெள்ள மண்டபம்.
வெள்ள மண்டபம் கானகத்துல, அது கீழே குள்ள மண்டபம், அது கீழே ஒரு பள்ள மண்டபம்.
இந்த கொல்ல மண்டபம், இந்த பள்ள மண்டபம்
அங்க வந்தீங்கன்னா நான் முடிச்சிடுறேன்.
முடிச்சிரியா?
திருமணம் செஞ்சு
அவ்வளவு நேரம் என்னால காத்திருக்க முடியாது.
முடியாதா?
முதல்ல முதல்ல நிறுத்தி நத்திட்டு பிறகு எல்லாத்தையும்
ஆ, அதெல்லாம் முடியாது.
உக்காருங்கிறாளா
எல்லாம் கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி மச்சான்.
சொல்லிக்கிறா. போ. வெள்ள மண்டபம், வெள்ள மண்டபம்.
இந்த இந்த இதுதான் அந்த பெண் எந்த சொன்னா? இதுதான் வெள்ள மண்டபம், வெள்ள மண்டபம், வெள்ள மண்டபம், வெள்ள மண்டபம்.
ஆ
இப்போதான் எனக்கு சந்தோஷமாக திருமணம் நடைபெற போகிறது.
பலே பலே பலே, எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம்.
உண்டு கல்யாணம், கல்யாணம், கல்யாணம். ஐயோ டேய், என்னடா தம்பி,
அண்ணா, ஒரு சந்தோஷமா செய்து வந்திருக்கின்றேன். எனக்கு ஏற்ற மகையை பார்த்து விட்டேன்.
அப்படியா?
ஆமாண்ணா, எனக்கு இப்போ திருமணம்.
நானும் உன்னுடைய ஒரு சந்தோஷமா செய்து கொள்கிறேன். ஏய், நானும் ஒரு பெண்ணை பார்த்து விட்டேன்.
பரவாயில்லம்மா, என் கல்யாணத்துக்கு மாலை தந்துக்கிறியா?
ஏய், என் கல்யாணம்டா, இரண்டு பேருக்கும் ஒரே மேடையில் திருமணம்.
உனக்கு கல்யாணமா இந்த வயசான நேரத்துலயா?
ஆமாடா.
ஏய், என்னை பார்த்தா அப்படியே தெரிகிறது எனக்கு வயசே பத்தி.
எத்தனை வெள்ளங்க, எத்தனை வெள்ளை காட்சி உண்மை இருக்குது.
இதுதான் சரி.
அடா, எனக்கேற்ற மங்கை திருமணம் செய்யுங்க தான் சொல்லிக்கிறான்.
ஏய், நான் பார்த்த பெண்ணுக்கு தான் அவர் சொன்னாவா?
அப்படியா?
ஆமாண்டா.
நான் பார்த்த மங்கை யார் தெரியுமா?
யாரு?
ஆ
ஏய், இப்பதான் அன்னைக்கு வர சொன்னா. டேய், மாலை மாத்திரடா.
ஐயோ
உனக்காக வந்த வச்சு பஜார்லாம் சுத்தி சுத்தி வாங்கி வந்து
அப்படியே வைங்க.
ஏய், மாலை போட்டுக்கடி.
ஐயோ மாலையே வேணாம்.
கண்ணே, அந்த மாதிரி வேணாம், உனக்காக கச்சலமானது.
மாலை போட்டுக்கலாம், மாலை போட்டுக்கலாம்.
மாலை போட்டு.
இங்க பாருங்க,
மச்சான் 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 மச்சான்.
ஏ மச்சாடே, இங்க தானே வர சொன்னா என்ன? இவன் தானே எனக்கு வேணும்.
நீங்க இருவரும் அண்ணன் தம்பிகள்,
ஆமா,
அண்ணன் தம்பிகள்
ஒரே பொருள் மீது ஆசைப்படுகிறீங்க.
எனக்குதான் எனக்குதான் எனக்குதான்.
ஏய், ஒரே பொருளா
எங்க அக்கா மீது ஆசைப்படுறீங்க.
இவன் வேண்டாம் எனக்கு, இவன் வேணும்டா எனக்கு.
இருவருக்கும் திருமணம் ஆகாது.
வா போலாம்.
ஏய் ஏய், மாலை மாத்தி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இருங்க. ஐயோ ஐயோ இங்க பாருங்க.
சரி,
மச்சான் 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 மச்சான்.
விளையாட்டாக உங்களுக்குள் ஒரு போட்டி.
ஆ போட்டியா?
போட்டியில் யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர்களே எங்க அக்காவை திருமணம்.
ஆ உங்க அக்கா அடைய வேண்டும் என்றால் எதையும் செய்ய தயாரா இருக்கு. என்ன பண்ண சொல்லு?
போட்டியில் வெற்றி பெற்று இந்த இடத்தில் ஒரு தாலி
அக்காடியா
ஆ இங்க பாருங்க.
கட்டுறேன்.
தாலி கட்டுறேன், தாலி கட்டுறேன்.
ஐயோ ஐயோ இங்க பாருங்க. இது வரைக்கும் என்ன போட்டி தெரியுமா?
ஆ வால் பயிற்சி,
வால் பயிற்சியில யார் வெற்றி பெறீங்களோ அவங்க தான் என்ன திருமணம் செஞ்சுக்கணும்.
அந்த வால் போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவங்க தான் கட்டிக்க போறியா?
ஆமா
கட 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 கட
வால் பற்றி வெற்றி பெற்று விட்டேன்.
மச்சான்
வால் பற்றி வெற்றி பெற்றுட்டேன்.
வாழ வாழ வாழறா வாழறா.
மச்சான் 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 மச்சான்.
தாலி கட்டிட்டுமா? தாலி கட்டிட்டுமா?
அகாடி, வால் போட்டியிலே இருவருக்கும் சமமாக முடிந்து விட்டது.
தம்பி, அதனால
எங்க அக்கா பாதி பாதியா வெட்டி எடுத்து
ஐயோ, எனக்கு முழுசா வேணும்.
கிடக்கு தானே ஓடும்.
ஆ
போடு அவன
இங்க பாருங்க,
நேரா நீ நிமிரு நிமிரு.
இரண்டாவது ஒரு போட்டி.
இரண்டு
ஓ
இரண்டாவது போட்டியா? ஐயோ, அவ்வளவுதான் தாங்க முடியாதே.
ஐயோ
இரண்டாவது அகாடி,
இரண்டாவது போட்டி.
குத்துச்சண்டை.
உங்களுக்கு குத்த தெரியுமா?
டேய், யார பார்த்து சொல்றா?
ஐயோ,
குத்த தெரியுமான்னு கேக்குறேன்.
என்ன வந்து கேக்குறடா?
அதுல யாரு வெற்றி பெறீங்களோ அவங்களே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்.
வந்தாசி மலைக்கு அனுப்பு.
சிச்சிங்க அனுப்புடா. குத்த சடத்து உங்கள் பலம் கொண்டு
குத்துச்சண்டை எங்கள் வெற்றி வெற்றி விட்டால் இந்த பெண் எனக்கு
மல்யுத்தம்.
உங்கள் கரங்களில்
சொல்றோம்.
எனது வால் போட்டியில் அனைவருக்கும் சமம்.
சாந்த போட்டு
மல்யுத்தம்.
ஏய், சொல்றதுக்கெல்லாம் வேண்டாம், வேண்டாம்.
வேண்டாம். வேண்டாம்.
நான் வந்தேன்.
அப்பா உரைத்த வண்ணம் ஆவதும் அழுவதும் ஓர்
ஆமா, பெண்ணால் பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் என்னால்
ஓர் பெண் நினைத்தால் இதே விரலால்
வீணையை மீட்க முடியும். விஷத்தையும் அப்படியே கலக்கு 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 கலக்கலாமே.
அப்பா உரைத்த வண்ணம் சப்த சாகர தீப வண்ணம் இரு அரக்கர்களை அழித்து விட்டோம்.
ஆயிச்சாச்சி.
சந்திக்கலாம் அப்பா.
வா போகலாம்.